நடக்குது, சிலருக்கு வந்து தாமதமா நடக்குது.
ஓகே.
அதுக்கு வந்து என்ன காரணம்? என்ன சொல்லுவாங்க, ஆனா பரிகாரம் பண்ணிட்டே வருவாங்க.
ம்.
ஆனா சில பேர் போய் கொஞ்ச நாளே பண்ணுவாங்க, டிஃப்ரெண்ட் தெரியுதுன்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா ஆமா.
அது எதனால?
ஆக்சுவலா வந்து பரிகாரம் பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா, ஒரு ஜாதகர் வந்து பரிகாரம் பண்றாங்க, 100 பேர் பரிகாரம் பண்றாங்க அப்படின்னா இதுல 10 பேர் தான் ஜெயிக்கிறாங்க, 10% தான் ஜெயிக்குது.
ம். ம். ம்.
பாக்கி 90% வந்து பாத்தீங்கன்னா பரிகாரம் பண்ணி எனக்கு டிலே ஆகுதுன்னு சொல்றாங்க.
ம்.
இப்படிதானே சொல்ல வரீங்க நீங்க சொல்றது? இந்த மாதிரி கொஸ்டின் தானே உங்களுக்கு தான் இருக்கும்.
எஸ். ஆமா.
இப்போ இந்த 10% இருக்காங்க இல்லையா, இந்த 10% என்ன பண்றாங்கன்னா, இந்த திதி, யோகம்,
ம். ம். ம்.
கரணம்,
ம்.
நட்சத்திரம், கிழமை, சரிங்களா?
ம்.
மொத்தம் வந்து இது வந்து பஞ்சபூத அடிப்படை.
ம்.
பஞ்சபூத அடிப்படை இது. இந்த விஷயங்கள் அந்த நம்ம வந்து நம்ம பிறந்த ஜாதகத்துல திதி இருக்கும், யோகம் இருக்கும், கரணம் இருக்கும், நட்சத்திரம் இருக்கும், கிழமை இருக்கும்.
ம்.
இப்போ ஒரு உடம்புல வந்து பஞ்சபூத அதாவது பஞ்சபூதங்களுடைய ஏற்றத்தாழ்வுக்கு இருந்தாதான் அவங்க வாழ்க்கையிலையும் சரி அவங்க உடம்புலையும் சரி பிரச்சனைகள் வரும். இப்ப பஞ்சபூதத்துல வந்து நீர் சத்து கம்மியா இருக்கு, நெருப்பு சக்தி கம்மியா இருக்கு, நிலசக்தி கம்மியா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க விட்டமின்ஸ்ல சொல்லுவாங்க அந்த ஒவ்வொரு கணக்குல.
ம்.
அந்த மாதிரி நம்மளுடைய ஜாதகத்திலையும் பஞ்சபூதங்கள் வந்து திதியாக, யோகமாக, கரணமாக, நட்சத்திரமாக, கிழமைகளாக செயல்படுது. இப்போ நம்ம வழிபாடு பண்ணும்போது நம்ம என்ன பண்றோம், நட்சத்திரத்துக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்குறோம்.
ம்.
திதிக்கோ யோகத்துக்கோ கரணத்துக்கோ கிழமைக்கோ முக்கியத்துவம் கொடுக்கறது கிடையாது. இப்போ முக்கியத்துவம் கொடுக்கலன்னா அந்த பஞ்சபூதங்கள் சமநிலை அடையவே அடையாது.
ம்.
இப்போ அடையாத போது நீங்க ஒரு இடத்துல போய் நீங்க பரிகாரம் பண்றீங்க அப்படின்னா அது எப்படி செயல்படும்?
கரெக்ட்.
அப்போ பரிகாரம் பண்ணும்போது நம்ம வந்து ஒரு மனசாரையும் அங்க போயிட்டு பரிகாரங்கள் பண்றது இல்லை. ஏதோ சொன்னாங்க நான் போய் உட்காந்துருக்கேன், அது நடக்கும்னு நினைச்சிட்டு பண்றவங்களும் இருக்கிறாங்க இந்த பரிகாரம் பண்ணும்போது, சரிங்களா? இப்போ பரிகாரம் பண்ணும்போது இன்னொரு சூட்சமான விஷயங்கள் ஒன்று உண்டு, அதையும் நான் வந்து சொல்லலாம்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, இப்போ ஒரு எக்ஸாம்பிளோட சொன்னா இது கொஞ்சம் ஈஸியா இருக்கும்.
என்ன? இது அப்படியே இருக்கட்டும்.
இருக்கட்டும். இப்போ ஒருத்தர் வந்து ஒரு நபர் பரணி நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறாங்க, சரியா?
ம்.
பரணி 1ஆம் பாதத்துல, சரியா?
ம்.
இப்போ இது வந்து நட்சத்திரம், நட்சத்திரம் பரணி.
ம்.
இவர் பிறந்த லக்னம்னு ஒண்ணு இருக்கும்ல, அது வந்து உத்திரம், உத்திரம் 1ஆம் பாதம், சரியா? இவர் பிறந்த லக்னாதிபதினு ஒருத்தர் இருப்பார்ல, லக்னாதிபதி அப்படின்னா சூரியன். இப்ப சூரியன் வந்து பாத்தீங்கன்னா நிக்கிறது
ம்.
ஆயில்யம் 3.
ம்.
சரியா? இப்போ 1 2 3 4 ஒரு நட்சத்திரம் இருந்தா 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் அப்படிங்கிற கணக்குல தான் இயங்கும்.
ம்.
இப்போ 1ஆம் பாதங்கிறது நெருப்பு, 2ஆம் பாதங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நிலம், 3ஆம் பாதங்கிறது காற்று, 4ஆம் பாதங்கிறது நீர். நீங்க என்ன நட்சத்திர பாதத்துல பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறத பாருங்க. உங்களுடைய நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல இருக்கு, அதே மாதிரி லக்னமும் 1ஆம் பாதத்துல இருக்கு, லக்னாதிபதியும் 3ஆம் பாதத்துல இருக்காரு.
ம்.
இப்போ 1க்கு 3 சப்போர்ட் பண்ணும், 2க்கு 4 சப்போர்ட் பண்ணும். அப்போ நீங்க கோயிலுக்கு போறீங்க அப்படின்னா உங்களுடைய நட்சத்திரமானது 1ஆம் பாதத்துல இயங்கும் போது நீங்க கோயிலுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கும். 1ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு மட்டும். 3ஆம் பாதத்துல பிறந்தவங்க 1ஆம் பாதத்திலையும் போகலாம், 3ஆம் பாதத்திலையும் போகலாம். இப்ப நீங்க இன்கேஸ் நான் 1ஆம் பாதத்துல பிறக்கல, 3ஆம் பாதத்துல பிறக்கல, 2ஆம் பாதத்துல பிறந்துட்டீங்க. 2ஆம் பாதத்துல பிறந்தவங்க 4ஆம் பாதத்திலையும் போகலாம், 2ஆம் பாதத்திலையும் போகலாம் கோயிலுக்கு.
ம்.
பரிகாரம் ஜெயிக்கணும்னா உங்க பாதம் என்ன பாதம் நடக்குதோ அந்த பாதத்துல தான் நீங்க கோயிலுக்கு போகணும். ஒரு பாதத்துக்கு 6 மணி நேரம். அப்போ எத்தனை மணி நேரம் இருக்கு நம்மளுக்கு? 24 மணி நேரம். 24 மணி நேரத்துல நீங்க பிறந்த பாதம் 1ஆம் பாதமா இருந்துச்சுன்னா அந்த 6 மணி நேரம், முதல் 6 மணி நேரத்துல நீங்க கோயிலுக்கு போனீங்கன்னா நீங்க கேட்கறது கிடைக்கும். அதே மாதிரி 3ஆம் பாதத்துல போனீங்கன்னா நீங்க கேட்கறது கிடைக்கணும். 2ஆம் பாதத்துலயோ 4ஆம் பாதத்துலயோ போனீங்க, நீங்க போய் வழிபாடு பண்ணீங்கன்னா உங்க பரிகாரம் அங்கு செயல்படுவதற்கு காலதாமதமாகும். இது பஞ்சபூத பரிகாரம்னு ஒரு விஷயம் நம்ம ஆல்ரெடி லைவ் பண்ணியிருக்கேன் ஒரு போன வருஷத்துல.
ஓகே. ஓகே.
அதுல அப்படியே தெளிவா சொல்லி கொடுத்துருக்கேன், யாருமே ஃபாலோ பண்ணல. சரி, அதனால தான் பரிகார டாபிக் வரும்போது இந்த விஷயத்தை நான் தெளிவுபடுத்துறேன்.
ஓ! ஓகே, ஓகே. அது ரொம்ப முக்கியம்.
சரிங்களா? இப்போ நான் பிறந்திருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா 1ஆம் பாதம். அப்ப நான் என்ன பாதத்துல போனாலும் ஜெயிப்பேன்?
ம்.
1ஆம் பாதத்துல போகணும். 1ஆம் பாதம் இன்னைக்கு 1ஆம் பாதம் நடக்குது அப்படின்னா 1ஆம் பாதத்துல நான் போனா வெற்றி தான் எனக்கு. அதே 3ஆம் பாதத்துல போனா எனக்கு வெற்றி தான். இதுவே நான் 2ஆம் பாதத்துலயும் 4ஆம் பாதத்துலயும் போய் நான் வெற்றி கிடைச்சுன்னா எப்படி கிடைக்கும் எனக்கு?
கரெக்ட்.
கிடைக்காது. அதே மாதிரி உங்களுடைய ஜாதகத்துல இது வந்து நான் சொல்லியிருக்கிறது நட்சத்திரம், லக்னம், லக்னாதிபதி சொல்லியிருக்கேன். இதுல 2ஆம் அதிபதி இருக்காரு. 2ஆம் அதிபதி தான் பணத்தை தரக்கூடியது. அப்ப பணம் எனக்கு வரப்ப வரும், எப்ப போன கோயிலுக்கு போனா பணம் வரும்னு கேட்டீங்கன்னா உங்க லக்னாதிபதி 2ஆம் அதிபதி எந்த நட்சத்திர புள்ளியில உட்காந்துருக்காரோ, 1ல உட்காந்துருக்காரோ, 2ல உட்காந்துருக்காரோ, 3லயா 4லயா பாருங்க. அவர் எந்த பாத்திரமோ அந்த நேரத்துல போய் கடவுள் போய் கேளுங்க, உங்களுக்கு கிடைக்கும்.
ம். ம்.
சரிங்களா? அதை விட்டுட்டு நீங்க கிடைக்காத நேரத்துல போயிட்டு நீங்க கேட்கறது அப்படிங்கிறது நடக்காது இல்லையா? அப்ப கோயில் திறப்புன்னு டைம் இருக்கும், மூடுறது டைம் இருக்கும். திறக்கும் போது தான் நீங்க போகணும். உங்களுக்கான டைம் திறக்கும் போது நீங்க போய் கேளுங்க, அது கிடைக்கும். சரியா?
சூப்பர். இது ஒரு முக்கியமான ஒண்ணு இல்ல?
கண்டிப்பா. ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து பரிகாரம் பண்றாங்க, இந்த திதி, யோக, கரணம், நட்சத்திரம், கிழமைகள்லாம் விட்டுறாங்க.
பரிகாரம் பண்ணிக்கிறது.
அதே மாதிரி இந்த பாத கணக்கு யாரும் தெரிய மாட்டேங்குது, யாரும் ஜோதிடருக்கும் சொல்றது கிடையாது. நீங்க எப்ப வேணா போங்கன்னு சொல்லிடுறாங்க. அதனால போயிட்டு நிறைய பேர் இந்த பரிகாரம் சம்பந்தப்பட்ட வெற்றி அடையலைன்னு சொல்லிட்டு ரொம்ப நம்மகிட்ட நிறைய ஃபோன் வருது இல்லையா, நம்மளும் பாக்குறோம்ல.
ம்.
ஓகே
என்கிட்ட கொடுக்கும்போது நான் சொல்லும் போது இந்த மாதிரி பரிகார விஷயங்களை சொல்லி தான் நான் அனுப்புறது எப்பயுமே.
Okay, super. Okay, அடுத்து இது முடிஞ்சுதா?
இது உங்களுக்கு
அந்த கேள்வி, அந்த பரிகாரம் ஏன் நடக்கலன்றதுக்கு இதுதான்.
பரிகாரம் ஏன் நடக்கல அப்படின்னா, நீங்க உங்களுக்கு ஆனா என்ன நட்சத்திர பாதத்துல பிறந்திருக்கீங்களோ அந்த நட்சத்திர பாதம் அன்னைக்கு நீங்க கோயிலுக்கு போய் பரிகாரம் பண்ண போனீங்கன்னா உங்களுக்கு அந்த பரிகாரம் நடக்கிறதுக்கான வழிவகை ஏற்படுத்தும். அதே மாதிரி இந்த திதி, யோக, கரணம், நட்சத்திர கிழமைகளுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுத்து, இன்னைக்கு ஒண்ணும் இல்லை, நீங்க ஒரு திதியில பிறந்திருக்கீங்க அப்படின்னா எக்ஸாம்பிளுக்கு இப்போ திருதியன்னு வச்சுப்போம்.
ம்.
திருதிய திதியில பிறந்திருக்கீங்க.
ம்.
இது ரெண்டு இருக்கு, வளர்பிறை இருக்கு, தேய்பிறை இருக்கு.
ம்.
சரியா? நீங்க எதுல பிறந்தாலும் சரி, வளர்பிறையில பிறந்தாலும் சரி, தேய்பிறையில பிறந்தாலும் சரி, இந்த திருதிய திதி அன்னைக்கு ரெண்டு திதி வருது இல்லையா மாசத்துல, அந்த ரெண்டு திதிக்கு நீங்க இந்த கோயிலுக்கு போகணும். இந்த திதிய திதிக்குன்னு ஒரு அதிபதி இருப்பார், ஒரு தேவதை இருப்பாங்க. அந்த தேவதையை போய் நீங்க வழிபாடு பண்ணணும். சரியா? அதே மாதிரி இந்த யோகத்துக்குன்னு ஒரு தெய்வம் இருக்கும். இந்த யோகத்துக்குன்னு யோகி ஒருத்தர் இருப்பார். அவரை போய் நீங்க அந்த யோகம் வர அன்னைக்கு வழிபாடு பண்ணணும்.
ம்.
இந்த கர்ணத்துக்குன்னு ஒருத்தர் இருப்பார், அவரை போய் கர்ணநாதர் வழிபாடு பண்ணணும். கர்ணத்தை வழிபாடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு காரிய சித்தி கொடுப்பார்.
ம்.
யோகம் வாழ்க்கை யோகம் நடக்கணும்னா யோகத்தை தொடணும். நீங்க யோகம் தான் உங்க வாழ்க்கையை தொடர்றதுக்கான ஒரு வழிவகை. நட்சத்திரம் வந்து எதுக்காக அப்படின்னா, நட்சத்திரம் வந்து கிரகங்கள் வந்து நட்சத்திர வழியாக தான் கிரகங்கள் சுத்திட்டு இருக்கு. அப்போ இந்த நட்சத்திரம் வந்து நீங்க நட்சத்திரம் எந்த அளவுக்கு வான்வழியில உயர்ந்த நிலையில இருக்கோ அந்த வான்வழியில நீங்களும் உயர்ந்த நிலையில இருக்கிறதுக்கு இந்த நட்சத்திரத்தை எந்த அளவுக்கு நீங்க இயக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சாதகமாக உங்களை வந்து வழிநடத்தும். இந்த கிளைமநாதம் ரொம்ப முக்கியம். எந்த கிழமையில பிறந்திருக்குன்னு அந்த கிளைமநாதம் நீங்க வழிபாடு பண்ணணும்.
ம். சூப்பர்.
இந்த கிழமை அன்னைக்கு நட்சத்திரம் அன்னைக்கெல்லாம் நீங்க தானம் பண்ணி பாருங்க, அவ்வளவு சிறப்பா இருக்கும் உங்களுக்கு.
ஓகே, அது நல்லா ஒர்க் அவுட் ஆகும்.
ஆமா, நட்சத்திரம் அன்னைக்கும் கிழமை அன்னைக்கும் நீங்க தானம் பண்ணும்போது, ஏன்னா நட்சத்திராதிபதி அந்த கிழமையில தானம் தான் பண்ண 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 பொருளாதாரம் வளருது.
ம்.
கிழமை அன்னைக்கு பண்ணும்போது பொருளாதாரம் வளருது. சில பேர் பொருளாதாரம் கேட்பாங்க, நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 மாசம் பண்ணுங்கன்னு.
ம். ம்.
3 மாசம் பண்ணதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க பொருளாதாரம் படிப்படியா வளர ஆரம்பிக்க பார்ப்பாங்க. அப்புறம் ரியலைஸ் பண்ணுவாங்க, ஓகே இப்போ கொஞ்சம் பணம் வருது உள்ள அப்படின்னு ரியலைஸ் பண்ணுவாங்க இல்லையா?
ஆ. ம். ஆமா, கொஞ்சம் கொஞ்சமாக தானே ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து வரும்.
அது கொஞ்சம் கொஞ்சமா அது ரிலீஸ் ஆகும், அந்த பணம் ரிலீஸ் ஆகும்.
Okay okay, super.
இந்த பரிகாரம் ஜெயிக்கிறதுக்கு இந்த வழிமுறையை நீங்க ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பா நீங்க ஜெயிப்பீங்க.
Okay, super. நேயர்கள் வந்து நிறைய போட்டுட்டு இருக்காங்க. ஸோ அவங்க டேட் ஆஃப் பர்த் எல்லாமே. ஸோ அடுத்து வந்து ஒரு கால் நம்ம எடுத்துடலாம்.
கண்டிப்பா.
அடுத்து.